பாட்டி பார்த்தீங்கன்னாக்கா பச்சை வேர்க்கடலை இப்போ தான் வேர்க்கடலை வந்து அறுவடை பண்ணுச்சு. அதனால் வந்து வேர்க்கடலை மீதியெல்லாம் ஃபுல்லாக வெயிலில் காய போட்டிருக்கு. அதனால் வந்து பாட்டி வந்து அவிச்சி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு வேவிக்கிறதுக்காக வந்து நல்லா ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக போட்டு அந்த மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா கழுவிட்டு மண்பானை சட்டியில் வந்து போட்டு நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா அவிச்சி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து சும்மா அருமையாக இருக்கும். இது வந்து நாங்கள் பச்சை வேர்க்கடலைலாம் எப்போ பிடுங்குறோமோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேர்க்கடலையை வந்து அவிச்சி சாப்பிடுவோம். டேஸ்ட்டு சும்மா வந்து நல்லா அருமையாக இருக்கும். நல்லா மண்பானையில் சட்டியில் போட்டு செய்கிறதுனால. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெயிலில் உணர்த்தி காய போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், வறுத்து தான் சாப்பிட முடியும். அதனால் வந்து பச்சை வேர்க்கடலை அவிச்சி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுனால பாட்டி வந்து எங்களுக்கு வச்சு கொடுக்குது.